பாருங்க, கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காண்டி வலை எடுத்தாந்தாங்க. கெண்டை வலையும் நூல் வலை அந்த இருக்கு நம்மள்ட்ட. நூல் வலையும் கெண்டை மீன் பிடிக்கிறதுக்காண்டி எடுத்தாந்தோம். எடுத்தாந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணியாச்சு. வலை கட்டுறது தொண்டு இந்த முள்ளெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி முடிக்கிற நேரத்தில் மழை, சரியான மழையாக பெஞ்சிச்சு. இங்கே பாருங்க, கீழே தண்ணிலாம் கிடக்குது. இப்போ தான் நின்றுருக்கு. மழை மேலே அங்கே நிற்கிது. இப்போ மழை பெஞ்சிச்சுன்னா மீன் ஏறும், ஏற்று மீன். அந்த ஏறுற மீனையும் பிடிக்கலாம். மீன் நல்லா பெரிய மீனாக ஏறுச்சுன்னா பிடிச்சிட்டு போனாங்க. நேற்று எட்டு கிலோ ஏழு கிலோலாம் கட்லா கண்டை பிடிச்சோம். அரி வலையை வச்சு நான் தான் இழுத்தேன். நான் ஒரு நாலு பேர் நாங்கள் சேர்ந்து இழுத்து கட்லா கண்டை பிடிச்சோம். நல்லா இருக்கும் பாருங்க.
ஆளுக்கு ஒரு கண்டை கொடுத்தாங்க.
கொடுத்தோம், பிடிச்சோம். ஆளுக்கு ஒரு கெண்டை எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். இந்த தூரில் தான் கட்லா கண்டை பிடிச்சோம். இங்கே ஒரு கட்லா கண்டை, அங்கே ரெண்டு கட்லா கண்டை, ரோகு கண்டெல்லாம் நிறையா பிடிச்சோம். வீடியோ அந்த வீடியோ லிங்கு இந்த வீடியோ கீழே இருக்கும் பாருங்க. இப்போ என்ன மீன் மாட்ட போகுதுன்னு தெரில, பார்ப்போம். வலையை கட்டிட்டு பார்ப்போம்.
செல்வம்.
வலை கட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த பாருங்க, இந்த கருவைக்குள்ள தான் மீன் கிடக்கும். கிடக்கும்னு ஒரு நம்பிக்கை. இந்த சின்ன கருவையில நேற்று கட்லா கண்டை பிடிச்சோம். இந்த கருவையில் கெண்டை கிடக்கும், பார்ப்போம். கிடந்தா நல்லாயிருக்கும். வலை கட்டிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் நாலு வலையா, மொத்தம் மூணு வலை கட்டியிருக்காங்க. மூணு வலை கட்டியாச்சு. காலைல வந்து பார்க்க போகிற மீன் இருக்கா என்னன்னு. இப்போதைக்கு பாருங்க, இந்த இருக்குது. அந்த வாட்டர் கேன்லாம் நம்ம வலை தான். நெட்டு இல்லாதனால வாட்டர் கேனை கோர்த்து போட்டாச்சு. பாருங்க, நம்ம நைட்டு போட்ட வலை எப்படி கிடக்குதுன்னு பார்த்தீங்களா? எந்த நாய் கொண்டாந்து இந்த கரையில் இழுத்தாந்து போட்டுச்சுன்னு தெரில. மீனை எடுத்துட்டாங்க. எடுத்தாந்து இந்த பாருங்க, முள்ளில் கொண்டாந்து போட்டு வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓம்ல மாட்டிருக்கா சீதாரே. யாருங்க எப்படி கொண்டாந்து சிக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எந்த திருட்டு நாய் பண்ணுச்சுன்னு தெரில. மீன் கண்டிப்பாக மாட்டியிருக்கும். அதை எடுக்கிறதுக்காண்டி கொண்டாந்து போட்டாங்க கரையில். ரூபா மற்ற வலையை பார்த்துருக்கோம். பாருங்க, வந்ததுக்கு ஒரே ஒரு ஜிலேபி தாங்க மாட்டியிருக்கு. அதுவும் ஓட போகுது. ரெண்டு கெண்டை வலையிலையும் கெண்டை இல்லை. ஒரு வலையை கொண்டாந்து கரையில் சாய்ச்சிட்டாங்க. இந்த வலையில் ஒரே ஒரு ஜிலேபி மாட்டியிருக்கு.
என்ன ஏமாற்றம்.
மாற்றம் திருட்டு மீன் தின்னு என்னத்தை தான் சாதிக்க போகிறாங்கன்னு தெரில.
ம் இப்படிலாம் பண்ணக்கூடாது.
பாருங்க, நம்மளுக்கு மூணு சிலேபி தாங்க மாட்டியிருக்கு. இது வந்து மூணாவது சிலேபி. வலையை தான் கலந்து கரையில் போட்டு போயிட்டாங்க. அதில் எதுவும் கெண்டை மாட்டுச்சா என்னன்னு தெரில. ஒரு அஞ்சு கிலோ தான் மாட்டிருக்கும்னு நினைக்கிறேன். தெரில மாட்டுச்சா என்னன்னு தெரில.
சார் கட்லா மாட்டிருக்கும் சார்.
கட்டில் மாட்டிருக்குமா? கரையில் கிடந்துச்சு.
ஸ்லாம்பு தான் நம்ம பார்த்தோமே.
மு முள்ளில் மாற்றிக்கி விட்டு போயிட்டாங்க. போச்சுங்க மீன். இன்னைக்கு கரையில் மாட்டின மீன் போச்சு.
எந்த திருட இங்கே பண்ணி விட்டாங்கன்னு தெரியல.
ஆமாம், வலையை சிக்கல் எடுத்துகிட்டு இனி கட்டணும்.
அவங்களுக்கு தெரிஞ்சாக்கா அவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ம் திருடர் பார்த்தா சொல்லுங்கள் கமெண்டில்.
அந்த திருடர்களை பார்த்தா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
இல்லை திருடர் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் தான் மீன் எடுத்தோம், இந்த மீனை எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள் கமெண்டில்.
சொன்னால் எதுவும் பண்ண மாட்டோம், வச்சுக்கோங்கன்னு சொல்லுவான். எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் கொடுப்போம் ஃப்ரீயாகவே.
பாருங்க, நம்ம வலையில தாங்க மீன் மாட்டல கட்லா. நம்ம வலையில மாட்டலன்னா நம்ம மீனை நம்ம வலையை தூக்கி தான் கரையில போட்டாங்க. இப்போ சுத்தம் பண்ணி மறுவாட்டியும் கட்டியிருக்கோம் வலையை. இதில் பாருங்க கட்லா எத்த தண்டி கிடக்குதுன்னு. எப்படி இது அருவாளால் அடிச்சிட்டிங்களாண்ணே?
மண்டை சார், உங்கள் மண்டையாட்டம் இருக்கு சார்.
ஆமாடா, எல்லா மீனும் என் மண்டையாட்டம் தான்டா இருக்கும் உனக்கு. இல்லை, அன்னைக்கு வலைக்குள்ள போடும் போது என் தலையில ஒன்று போட்டுச்சு அடி. அத்தோட க கொஞ்ச நேரத்துக்கு ஒண்ணுமே புரியல. வலைய புறா சாக்க புறா சாக்க புறாங்கிறாங்க.
இல்லை சார், வாயை பாருங்க சார்.
எத்த தண்டி கட்லான்னு சரியான கட்லாங்க, உசுரோட இருக்கு. ஆ அடிச்சுமே என்ன உசுறு முண்டுதே.
எங்கே சார் அடிச்சாங்க?
இந்த வார அடிச்சு ரத்தம் வருதா? தலையில அடிச்சிருக்கா பாருங்க. அவ்வளோ அடி வாங்கியும் இன்னும் உசுரோட தாங்க இருக்கு கட்லா.
நம்ம மண்டையை அடித்தா எப்படி இருக்கும் சார்?
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்னைக்கு நாங்கள் குழம்பு வச்சது. நம்ம வலையில இன்ன வரைக்கும் பிடிச்சது இல்லை. இன்னைக்கு மாட்டுதான்னு பார்ப்போம்.
ம்
வலையை சுத்தம் பண்ணிட்டு போட்டிருக்கோம். ஆ ஆ பார்த்துக்குறோம், அப்பப்போ வந்து பார்த்துக்குறோம்.
வாய் தான் சார் பயங்கரமாக இருக்கு.
ம்
மனுஷ உதடாட்டம்.
ஆமாம், போட்டாடு.